வணக்கம் மகர ராசி நண்பர்களே. மாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். வருகின்ற மார்ச் ஆறாம் தேதி ஏழரை சனி முழுமையாக விலகுகிறது. எனவே நிம்மதி என்ற நான்கெழுத்து உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். நிலையான வருமானத்திற்கு வழி பிறக்கும். இதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாம் இனி தானாக நடைபெறும். கடை திறப்பு விழாக்களும் கட்டிட திறப்பு விழாக்களும் கல்யாண முயற்சியும் கைகூடும். உங்களை கண்டு கண்டுகொள்ளாத உறவினர்கள் உங்கள் இல்லம் தேடி வருவார்கள். திண்டாட்டங்கள் குறைந்து கொண்டாட்டங்கள் ஏற்படும் மாதம் இது. இதுவரை உங்கள் ராசியிலேயே சஞ்சரித்து வரும் செவ்வாய் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார். எனவே தனஸ்தானம் வலுவடைகிறது. கொடுக்கல் வாங்கல்களின் லாபம் கிட்டும். குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். போட்டி கடை வைத்தவர்கள் விலகுவார்கள். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியானவர் செவ்வாய். எனவே சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடிய வழி பிறக்கும். தெளிந்த சிந்தனையோடு செயல்பட்டு அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காண்பீர்கள். கூட்டு கிரக யோகம் ஏற்படும். இந்த நேரத்தில் எதிர்பார்த்த ஒருவரின் உதவி கிடைக்காவிட்டாலும் எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மூன்றாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சகாயஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பூர்வ புண்ணியத்தின் பயனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கள் அனைத்தும் படிப்படியாக வந்து சேரும். பெண்களால் பெருமை சேரும். படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து உதிரை உதிரி வருமானங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு சுய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டுவார்கள். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். இப்பொழுது ஏழரை சனி விலகிவிட்டது. இனி தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றிதான். திசா புத்தியும் உங்களுக்கு பலமாக இருந்தால் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். குறிப்பாக சனி விலகும் நேரத்தில் குச்சனூர், திருச்ச திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு ஆகிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. விலகிச் சென்ற சொந்தங்கள் எல்லாம் விரும்பி வந்து சேரும். சனியின் பார்வை பதியும் இடங்களெல்லாம் புனிதமடைகின்றன. அதன் விளைவாக பிள்ளைகளால் பெருமை சேரும். பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக குறையும். நல்ல சந்தர்ப்பங்கள் இல்லம் தேடி வரும். நவநாகரிக பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுபகாரிய தடைகள் அடை அகலும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். பெற்றோர் வழியில் ஆதரவு கிடைக்கும். தூர தேசத்திலிருந்து ஆதா வரும் தகவல்கள் ஆதாயம் தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய ஆதாயம் கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு விருத்தி அம்சம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இலாக்கா மாற்றம் உருவாகலாம். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் வெற்றி உண்டு. பெண்களுக்கு சுப செலவு அதிகரிக்கும். தம்பதியர்களுக்குள் ஒற்றுமை பலப்படும். இந்த மாதம் பெருமாள் வழிபாடு பெருமைகளை சேர்க்கும்.